உலகம் முழுவதும் வாழக்கூடிய வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, தை மாதம் புது வருஷம் பிறந்திருக்கு 2026. இந்த புது வருஷம் பிறந்து வரக்கூடிய முதல் தமிழ் மாதம். எல்லாருக்குமே ஒரு சில கனவுகள் இருக்கும். இதை அச்சீவ் பண்ணணும், இதை நம்ம இந்த இயர் நாம் எப்படியாவது இந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணணும், ஜெயிக்கணும், செஞ்சு காட்டணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆம்பிஷன், ஒரு ட்ரீம், இதெல்லாமே எதிர்பார்ப்போடு பரபரப்பாக ஒரு மேட்ச் நடந்ததுன்னா எப்படி ஒரு கல்யாணம் போனால் ஒரு முன்னாடி சேர் இழுத்து போட்டு போய் உட்காருவோமா, இந்த இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு அதை போல மிகுந்த ஆவலோடு ஆர்வத்தோடு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 12 ராசி அன்பர்களும், ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய முதல் மாதம் தை மாதம். பொதுவாக எல்லா கஷ்டத்துக்கும் நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டங்களாக ரொம்ப தொடர்ந்து ஒரு நல்லா இருந்துட்டு வரக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு கௌரவமாக, ஒரு ஹானஸ்டாக, மேபி இன்னும் கூட ஒரு ரேங்காக, அந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் கூட திடீர்னு ஒரு 6 மாதமாக சரியில்லை, ஒரு 8 மாதமாக சரியில்லை, இல்லை 1 இயராக 18 மந்த்ஸாக ரொம்ப பாடாப்படுத்துது. அப்போது பொதுவாகவே எனக்கு கொஞ்ச நாளாகவே நேரம் சரியில்லை சாமி அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ பொதுவாக ஊரில் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, அல்லது ஒரு தாய்மார் வந்து கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆண் வந்து ஏதேனும் ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க, அது ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறுதல், தை பிறந்தா சரியாயிடும்பா, தை பிறக்கட்டும் இருக்கண்ணு, தை பிறந்தா எல்லாம் சரியாங்கண்ணு அப்படின்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஏன் இந்த தை மாதம் மகர ராசியில் கர்மாதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய கர்மஸ்தானம் சனி பகவானுடையது. அந்த சனி பகவானுடைய வீட்டில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். சனி சூரியன் சேர்க்க, அதோட கூட குரு பகவான் உச்சம். அப்போ ஒவ்வொரு வருஷமும் சனியுடைய வீட்டுக்கு சூரியன் போகும்போது 5ஆம் அதிபதி 10, 5 10 அங்கே சம்பந்தப்படும். அப்போ ஜென்ம ஜென்மாந்தரத்தில் செய்த பூர்வ புண்ணியங்கள் அங்கே ஆக்டிவேட் ஆகும். இதுதான் அந்த தை மாசத்துடைய சிறப்பு.
அவ பொதுவாகவே இந்த தை மாதம், இந்த தை பிறந்துடுச்சுன்னா எல்லாருடைய கஷ்டங்களும் விலகும். பொதுவாக அரசு அதிகாரிகள், டாஸ்மார்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், நீர் வளத்துறையில் PWDயில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, கலால்துறை, அப்புறம் இந்த டாஸ்மாக்கு இல்லை அது அதிகாரிகள்லேருந்து கமிஷனர்லேருந்து அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்ல ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், கேஸ், எனக்கு ஏதாவது வம்பு வழக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குதுங்க சாமி, எனக்கு இந்த மாதிரிலாம் சைன் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரிலாம் என்னை வந்து இழுத்து விட்ருக்காங்க, நாளைக்கு அவங்க வெளியில் போயிடுவாங்க, நான் தான் மாட்டிப்பேன், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம். அதே போல் பொதுப்பணித்துறை, சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர், சட்டத்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, finance minister, ministry of finance அந்த துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் காவல்துறை உயர் அதிகாரிகள், IAS அதிகாரிகள், இதில் சனி சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால அரசு அதிகாரிகள், அதே போல் கவுன்சிலராக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், அல்லது வந்து மேயராக இருக்கலாம். சனி சூரியன் சேர்க்கை எம்எல்ஏ அல்லது வந்து மேயர். இந்த மேயரில் இப்போவும் சிட்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 மேயர் வந்து நம்ம இடத்துல ஆலோசனை கேட்கக்கூடியவர்கள் தான், நம்ம இடத்துல ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க தான். ஒரு 2022 நம்ம இடம் ஜாதகம் பார்த்தவங்களாம் இன்றைக்கி மேயராக இருக்கிறாங்க. அது ஒரு வாராகியுடைய ஆசீர்வாதம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த தை மாதம் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய ப்ராப்ளம், ஒரு ஃபேமிலி தொடர்ந்து கஷ்டப்படுது சாமி, திருமணமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் நடக்க மாட்டேங்குது சாமி, ஒரே பொண்ணு தான் இப்படி இருக்குது, ஒரு பொண்ணு இன்னும் குழந்தைங்க எதுவும் இல்லை, அப்படி ஆயிடுச்சு. நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் தை பிறந்திருக்கு, நல்லது நடக்க போகுது. சரி வாருங்கள் அன்பர்களே, 12 ராசி இனிமேல் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துடலாம். தை மாதம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பிறக்கின்றது தை மாதம். இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டு பக்கமும் ஜன்ம சனி ஆரம்பம். அதாவது வாக்கியப்படியும் சரிதான், திருக்கணிதப்படியும் சரிதான், உங்களுக்கு ஜன்ம சனி ஆரம்பம். நான் மேஷத்துக்கு சொல்லும் போதே சொல்லிட்டேன், இந்த மேஷராசி கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்களே தவிர வீட்டில் நிறைய மேஷராசி நண்பர்கள் இருப்பாங்க. அப்பாவாக இருக்கலாம், இல்லை வந்து அம்மாவாக இருக்கலாம், இல்லை சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம்.
அப்போது மீனராசி அன்பர்களே, ஏழரை சனியில் மத்தியம சனி சென்டர் பாயிண்ட், ஜென்ம சனி ஆரம்பம். எல்லா இடத்துலையும் கவனமாக இருக்கணும். நமக்கு தெரிஞ்சு நியர்பையாக ஒரு அரசியல் பெண்மணி, அவங்க வந்து ரொம்ப ஃபெமிலியரான ஒரு கேண்டிடேட்டு. இது வரலும் அவங்க தோற்றதே இல்லை. ஒரே ஒரு முறை மட்டும் அவங்க நிற்கலை, அதான் விஷயம். அந்த அளவுக்கு ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. சமீப காலமாக ஒரு பெரிய அந்த கிட்னி ஸ்டோன் வந்து அவங்களுக்கு ரொம்ப படா பிரசவ வலிக்கு மேலே வலி. இந்த கிட்னி ஸ்டோன் வந்துருச்சுன்னா பிரசவ வலிக்கு ஒரு படி மேலே, அந்த மாதிரி ஒரு பெரிய கஷ்டம். அதெல்லாம் ஆண்டு அனுபவித்து அப்புறம் இப்போ நம்மக்கிட்ட வந்து அதுக்கு சில கோவில்கள் சொல்லி அதை போய் செஞ்சுட்டு அப்புறம் அவங்க வீட்லேயும் போயிட்டு ஒரு பெரிய யாகம் செஞ்சுட்டு வந்த ஒரு ஆயுஷ் ஹோமம் மாதிரி ஒரு முதல் நாள் சாயந்தரம் மறுநாள் சாயந்தரம் 10,008 ஆவர்த்திகள் செய்து அந்த ஆவர்த்திகள் செய்து அந்த யாகம் பண்ணிட்டு வந்தோம், ஒரு ஆயுஷ் ஹோமம் மாதிரி. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மீன ராசி அப்படின்னு சொல்லிட்டா ஒன்று உடல்நிலை ஆரோக்கியம், அதில் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும். மெயினாக சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம், பிபி பேஷண்ட்டாக இருக்கலாம், ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கலாம். ஸோ ரெகுலர் மெடிசன் எடுத்துக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அந்த ரெகுலர் மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் இன்னும் அவேர்னஸாக இருங்க. எதெல்லாம் அவாய்ட் பண்ணணுமோ அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ நிச்சயமாக மருந்து மாத்திரைகள் கட்டாயம். சப்போஸ் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் சிறு சிறு ஆப்ரேஷன் செய்து கொள்வது நல்லது. அதை மட்டும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சார் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆயுள் சம்மந்தப்பட்ட பயம் இருக்குது, இது எப்படி இருக்கும், நம்ம இன்னும் எவ்வளோ லைவ் இருக்கும், அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க சார், நம்ம அதை எடுத்துக்கலாமா வேணாமா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு அட்வைஸ், ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். மீன ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். மெயினாக மீனராசிக்கு இருக்கக்கூடியது எல்லாமே கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை கவலைப்படாதீங்க மீனராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களால் அடைக்க முடியும். இந்த கடன் வாங்குவதற்கு காரணமே இந்த சனி பகவான் தான். என்னைக்கு உங்களுக்கு 2022 மார்ச் மாதம், நான் தேதியிட்டு தேதி வருடம் இந்த தேதி குறிப்பிட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நான் உங்களுக்கு ஃப்ரீ ப்ரொடெக்ஷன் சொல்கிற கதை தான் இது. அப்போ 2022 மார்ச் மாதத்துல இருந்து 23, 24க்குள்ளே உங்கள்கிட்ட இருந்த பணமெல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் அந்த ஏழரை சனி.
அப்போ அந்த அளவுக்கு கடந்த காலங்களில் கையில் இருந்த காசையெல்லாம் நான் தொழில் பண்ணுறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலில் போட்டு தொழிலில் ஏதேனும் ஏமாற்றங்கள், தொழிலில் வந்து லாஸ் ஏற்பட்டு இருக்குமே ஆனால், இல்லை அது அப்படியே கொஞ்சம் கட்டி காப்பாற்றி கொஞ்சம் ஓரமாக வச்சிட்ருக்க சாமி, அந்த அது விளிம்பில் இருக்குது, அதை விட்டுட்டு வெளியில் வந்துடலாமா கொடுத்துடலாமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி எட்ஜில் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் ரீபிக்கப் ஆக போகுதுன்னு அர்த்தம். திரும்பவும் பிஸ்னஸ் சூடு பிடிக்க போகுதுன்னு அர்த்தம். ஏற்கனவே ஏழரை சனியில் இழப்புகள் இருந்திருக்குமேயானால் கவலை வேண்டாம் மீனராசி என்பவர்களே, இந்த ஜென்ம சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. அந்த இதெல்லாம் நீங்கள் அதில் இழப்புகள் எவ்வளோ காசை வந்து ஏமாந்தீங்களோ, எவ்வளோ வந்து உங்களை விட்டு வெளியில் போச்சோ, அந்தக்கு ஈக்குவலாக ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். ஆல்ரெடி நான் வந்து நிறைய மிஸ் பண்ணிட்டேன் சாமி, நான் கிட்டத்தட்ட ஒரு 40 லட்ச ரூபா பிஸ்னஸில் விட்டுட்டேன், 60 லட்ச ரூபா விட்டுட்டேன். பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து ஒரு 30 லட்ச ரூபா கடனாளியாக நிற்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் ஸ்டோரிஸ் சொல்வீர்களே ஆனால், அல்லது எனக்கு வந்து ரொம்ப டைட் பொசிஷனில் இருக்கிறேன், நான் கமிட்மெண்ட்டில் இருக்கிறேன், நான் லோன் டாப்அப் பண்ணணும்னு நினைக்கிறேன், லோன் கிடைக்க மாட்டேங்குது, லோன் கிடைச்சா நான் வந்து சூப்பராகிடுவேன், புதிய கடன் கிடைக்கணும். அப்போ இந்த ஃபண்டு டிமாண்ட் இருக்குமே ஆனால் கடந்த காலங்களில் நிச்சயமாக அந்த போர்ஷனில் நீங்கள் ஏமாந்துருப்பீங்க, அல்லது மிஸ் பண்ணியிருப்பீங்க, அல்லது குறைகள் உங்களுக்கு நடந்திருக்குமே ஆனால் இந்த தை மாதத்திலிருந்து எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வருஷமாக இந்த 2026 ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி என்பர்கள், உலகத்தில் நீங்கள் வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், வயோதிக பருவத்தில் இருக்கலாம், ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், கல்வி படிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், காலேஜ் போகக்கூடியவங்களாக இருக்கலாம், மிடில் ஏஜாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ மீனராசி என்பவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், இந்த தை மாசத்துல இருந்து படிப்படியாக நல்ல வளர்ச்சி காத்திருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிலையான வாழ்க்கை, நிலையான வருமானம், நிலையான உத்தியோகம். எனக்கு நிலையான உத்தியோகம் வேணும் சாமி, ஜாபு சம்மந்தப்பட்ட பயம் என் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனக்கு ஸ்டாண்டர்ட் ஜாப் வேணும் சாமி. ஸோ ஜாப் பற்றின ஃபியர்னஸ் இருக்குமே, ஆனால் அந்த ஃபியர்னஸ் விலகும். அதே போல் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஸோ அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனையும் விலகும். அப்போ நிச்சயமாக எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த தை மாசத்திலிருந்து எல்லா வகையிலும் நீங்கள் குடும்ப பெண்களாக இருந்தாலும், விவசாய பெருமக்களாக இருந்தாலும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, ரிசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் நடத்தக்கூடியவர்கள், கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஸோ அதே போல் பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக கேட்ரிங் இண்டஸ்ட்ரி. அப்போ நீங்கள் டாக்டர்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் படிப்படியாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இந்த தை மாதத்துலேருந்து படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஆரம்பம். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அப்போ இதையெல்லாம் எனக்கு நடக்கணும், எனக்கு அப்ளை ஆகணும், நீங்கள் சொன்ன நல்ல விஷயங்களை எனக்கு அப்ளை ஆகணும் சாமி, நான் அதுக்கு என்ன செய்யணும்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்துக்கு கொண்டு அதுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள், என்ன மாதிரியான ஆலய, எந்த கோவிலுக்கு போகணும், என்றைக்கு போகணும், அப்படி இல்லைன்னா என்ன மாதிரியான ஒரு ஹோமங்கள் யாகங்கள் செய்யலாம், அது எங்கே வச்சு செய்யணும் அப்படிங்கிறலாம் அறிந்து செய்வீர்களே ஆனால் நல்லதே நடக்கும் மீனராசி அன்பர்களே. ஸோ அன்பு பக்தர்களே, அப்போ இந்த தை மாசத்தை பொறுத்தவரையில் திருமண யோகங்கள், அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், காதல் திருமணங்களாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்களாக இருக்கலாம், நின்று போன திருமணங்களாக இருக்கலாம். மெயினாக காதல் திருமணங்கள், திருமண வாழ்க்கையில் அல்லது காதல் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். நிறைய பெண் குழந்தைங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க. அன்றைக்கெல்லாம் துபாயிலேருந்து ஒரு கால் வருது, கனடாலேருந்து ஒரு கால் வருது. அவருக்கு கல்யாணம் ஆகிடுத்துன்னு தெரிஞ்சே இந்த பொண்ணு காதலிக்குது. நம்ம என்னத்தை சொல்கிறது? அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது, எனக்கு இருந்தாலும் அவரு தான் வேணும் அப்படி. இது வந்து காதலே கிடையாது, ஏமாற்றம். அப்போ அந்த மாதிரி காதல் ஏமாற்றங்கள், அதுலேருந்து எப்படி ரிலீஃப் ஆகுறது, அதுலேருந்து எப்படி அந்த பெயின்லேருந்து எப்படி வெளியில் வர்றது, எல்லாம் வாராகி அவருடைய ஆசீர்வாதம், குருநாதர் ஆசீர்வாதம். வாராகியுடைய குருநாதர் ஆசீர்வாதம் இருக்கும்னா நீங்கள் எந்த கஷ்டத்தையும் தாண்டி வரலாம். வாராகி துணை நிற்பார். அப்போ திருமண தடைகள், திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் விலகும். தை பிறந்திருக்கு, புது கல்யாணம் நடக்கும், முதல் கல்யாணம் நடக்கும், புது கல்யாணம் நடக்கும். இல்லை நீங்கள் விரும்புகிறீங்க, வெளியில் பழகக்கூடிய வாழ்க்கை, அதெல்லாம் கூட உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது.
அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவி இருவருக்கும் பேரண்ட்டுங்கிற நேம், அந்த போஸ்டிங் கிடைக்க போகுது. அப்போ நாம் வந்து ட்ரீட்மெண்ட்டு போகலாமா சாமி, எடுத்துக்கலாமா, இல்லை இன்னும் வெயிட் பண்ணலாமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு மனசில் பிறக்கும். சீக்கிரமாகவே இந்த 2026 தை பிறந்த உடனே பேரண்ட் ஆகக்கூடிய குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் ஏன்னா எங்கெங்கிருந்தோ வந்து நம்ம இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. தாம்பூலம் வச்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன பரிகாரம்னு கேட்டுட்டு போகிறாங்க. அதனால் குழந்தை பாக்கியம் உண்டு. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, கம்பெனி பூஜைகளாகட்டும், கம்பெனி தடைகள் அல்லது பிஸ்னஸ் தடைகள், இது எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. மெயினாக ஃபண்டு ஃப்ளோ வருது, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, இந்த வீண்பழி அவமானங்களில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. எல்லா கஷ்டத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரங்களை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அறிந்து அந்த பரிகாரங்களை செய்வீர்களேயானால் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் நன்றாக இருக்கலாம். தை மாதம் சிறப்பாக இருக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.